திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆசார ஈனனை அகதியை மறவனை ஆதாளி வாயனை அஞ்சு பூதம் அடைசிய சவடனை மோடாதி மோடனை அழிகரு வழிவரு வீணாதி வீணனை அழுகலை அவிசலை ஆறான ஊனனை அன்பிலாத கவடனை விகடனை நானா விகாரனை வெகுளியை வெகுவித மூதேவி மூடிய கலியனை அலியனை ஆதேச வாழ்வனை வெம்பி வீழும் கலியனை அறிவுரை பேணாத மானுட கசனியை அசனியை மாபாதனாகிய கதியிலி தனையடி நாயேனை ஆளுவதெந்த நாளோ. மவுலியில் அழகிய பாதாள லோகனும் மரகதம் முழுகிய காகோதராஜனும் மனுநெறியுடன் வளர் சோணாடர் கோனுடன் உம்பர் சேரும் மகபதி புகழ் புலியூர் வாழு நாயகர் மடமயில் மகிழ்வுற வானாடர் கோவென மலைமகள் உமை தரு வாழ்வே மனோகர மன்றுளாடும் சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம தெரிசன பரகதியானாய் நமோ நம திசையினும் இசையினும் வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரும் திருதரு கலவி மனாலா நமோ நம திரிபுரம் எரி செய்த கோவே நமோ நம ஜெய ஜெய ஹர ஹர தேவா சுராதிபர் தம்பிரானே.